வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான மசாலா அரைச்சி வச்ச கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது முக்கால்வாசி வறுபட்டதுக்கப்புறமா இதில் 3/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஜீரகமும் வெந்தயம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வறுபட தேவையில்லை, அதனால் லாஸ்ட்டாக போட்டு இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து 1/4 கப் தண்ணி சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பூண்டும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே பார்த்தீங்கன்னா 2 வரமிளகாவும் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க கருவேப்பிலை விழுது பொடி பண்ணி வச்சிருக்க பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள், புளி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சைஸில் கரைச்சி வச்சிருக்கேன். இதோடவே மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி, உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும், அதனால மிளகாய் தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்தோடனே மூடி வச்சு 10 நிமிஷம் லோவில் வச்சிருங்க. பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா இதை திறந்து வச்சு ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சட்டி சூட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக ரெடி பண்ணாதான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக உடம்பு அசதியாக அலுப்பாக இருக்கும்போது இதை வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக சரியாயிரும்.
இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கொருக்கா செய்கிற அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.